இவளுங்க என்ன பண்றாளுங்க? பொழுது விடிஞ்சிருச்சு, இன்னும் ஆளையே காணாமே. அடியே ஓனர் பொண்டாட்டி, என்னடி மணி பத்தாச்சு, இன்னும் என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வெளியிலேயே ஆளையே காணாம். நேற்று ஆறு மணிக்கு அவளுங்களை அடைச்சு போட்ட, இன்னும் வெளியிலேயே வரல.
அதை ஏன்டி கேட்குற? அந்த கூறு கட்டவளை வீட்டை விட்டு திறந்து விட்டா அவ பிள்ளைங்களெல்லாம் தலைச்சுக்கிட்டு கடைசியா பழிய என் மேல போட்டாடுறாடி.
நீ சொல்றதும் சரிதாண்டி. நீ திறந்து விடாதனால அவளுங்களுக்கு என்ன தீவனம் நிறைய அள்ளியா போட போற? எப்படி இருந்தாலும் நீ எண்ணி எண்ணி கிள்ளி தானடி போட போற. ஓனர் பொண்டாட்டி, இப்போ என் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் நீ திறந்து விட போறியா? இல்லைன்னா இப்போ நான் மேலே இருந்து கீழே குதிக்க போறேன்டி.
ஐயையோ, கீழே உளுந்துட்டானே இவன். நம்மளுக்காக போராடி இவன் கீழே உளுந்துட்டானே. ஏ ஓனர் பொண்டாட்டி, சீக்கிரம் வந்து தொலைடி. ஒரு வழியா அந்த கூறுகட்டவ வந்துட்டாலாட்டுக்கு. தீனியை கொஞ்சம் வேகமா போடுடி, என் ஆளையும் கூட்டிகிட்டு வாடி, அவன் கீழே உளுந்துட்டான்டி. ஏ பிள்ளைங்களா, ஒடியாங்க, நம்மளுக்கு சாப்பாடு வந்துருச்சு, ஒடியாங்க ஒடியாங்க. என்ன, இன்னைக்கும் இவ இந்த சாப்பாடு தான் கொடுத்துருக்காளா?
உங்களுக்காக நான் எவ்வளோ சண்டை போட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இதை சாப்பிட்றதுக்கு அழுவுறீங்களா? சாப்பிட்டு வந்து தண்ணியை குடிங்க.
தண்ணி மட்டும் ஓசுல வருதுன்னு பாரு, தட்டு ஃபுல்லா கொண்டு வந்து வைக்கிறான். ஆனா தீனியை மட்டும் எண்ணி போடுறாளே இவ.
ஏ பிள்ளைங்களா, நல்லா வயிறார சாப்பிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டிங்களா? இனிமேல் ஜாலியாக போய் விளையாடுங்க.
இந்த கூறுகட்டவளை பாரு, முட்டைய பானையில போடாம தரையில போட்டுக்கிட்டு இருக்கா. இவளே ஒரு கூறுகட்டவ, இவ நம்மள கூறுகட்டவங்கிறா.